இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஹலோ ட்ரேடர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் TamilStock, நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு போஸ்ட் மார்க்கெட் அனலைசிஸ் அப்படிங்கிறது வழக்கம் போல தான் ப்ரீ சார்ட் அனலைசிஸ் இருக்க போது நம்ம ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்போம். அது எப்படி மார்க்கெட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிற போஸ்ட் மார்க்கெட் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில கண்டிஷன்ஸ் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம்ல, நீங்கள் தமிழில் கூட பார்த்துருப்பீங்க, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஸோ நம்ம என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 25,500 நம்மளுக்கான ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ், கரெக்டுங்களா? மார்க்கெட் ஓப்பன் இங்கே கேப் டவுனு. இந்த கேப் டவுன் ஓப்பன் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், கிஃப்ட் வச்சு முன்னக்கூடியே ப்ரிடிக்ட் பண்ணியிருப்போம், இந்த இடத்துல ஓப்பன் ஆகிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கரெக்டுங்களா? அப்போது 25,500க்கு கீழே இவ்வளோ பெரிய ஓப்பன் ஆக போகுது அப்படின்னா 25,400ல் இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ் அவங்களுக்கான ஸ்னைப்பர் பாயிண்டில் எந்த மாதிரி கண்டிஷனில் ஒர்க் பண்ண போகிறாங்க? ஏன்னா நம்மளுடைய ப்ராபபிலிட்டிஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸோ ஒரு ஐடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸோ எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களோட க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் தான் ஆப்போனண்ட் ஓடிஎம்க்கு நம்மளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, கரெக்டுங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ஸ்னைப்பர் பாயிண்டில் வந்து V shape or U shape recover நம்மளுக்கு நடக்கும். அதை பிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முன்மொழிய வேண்டும். இதான் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் நேற்று, கரெக்டுங்களா? ஸோ ப்ரீசார்ட் அனாலிசிஸ் பாருங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் நான் போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கான மார்க்கெட்டில் இந்த ரேலி எப்படி நம்மளால் முன்னக்கூடியே எடுத்திருக்க முடியும் அப்படிங்கிறது ஷேர் ஷார்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட லைவ் என்ட்ரிஸ், தென்னோட லைவ் அப்டேட் எல்லாமே அதில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Good morning all silver and gold members. So இன்றைக்கி நம்மளுடைய நிஃப்டிக்கான ப்ரீசார்ட் அனலைசிஸ் வீடியோஸ் வந்து டீட்டெயில்டாக டெக்னிக்கலாகவும் then sellers point of view சொல்லக்கூடிய மேக்ஸ் பேஸ்டுன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏன் கீழே விழுது அப்படின்னு சொல்லிட்டு யாருனாலும் சந்தேகத்தில் இருக்கலாம். பட் நம்மளுக்கு அந்த சந்தேகம் வேண்டாம். ஏன் அப்படின்னா, ஸோ மார்க்கெட் 5 மினிட்ஸில் இந்த பிளேஸில் நம்மளுக்கு ஒரு செல்லோபி டேப் பண்ணால் அதுக்கப்புறம் மார்க்கெட்டோட ட்ரெண்டு இந்த பர்டிகுலர் பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேரிஸ் அப்படிங்கிறது மாறினது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து கண்டினியூஸாக ஃபால் தான். ஓகேங்களா? ஸோ டார்கெட்டுமே நம்ம கொடுத்து வச்சுருந்தோம் கீழே 330 135 அப்படிங்கிற டார்கெட்டும் கொடுத்து வச்சுருக்கோம். இந்த டார்கெட் கொடுத்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓவராலாக ஸ்ட்ரக்சரோடைய 50%க்கு கீழே இருக்கக்கூடிய 1 ஹவரோட ஒரு பையிங் ப்ரெஷர் ஜோன், அதாவது டிமாண்ட் ஜோன் அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதில் வந்து யாருக்குமே எந்த டவுட்டுமே வேண்டாம். ஏன்னா மார்க்கெட்டோட டைரக்ஷன் பிடிச்சி ட்ரேட் பண்ணுறது சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட்ங்கிற டெக்னிக்கல் அனலைசிஸ் மூலம் உங்களால் பண்ண முடியும். அது இப்படி தான்.
பட் அந்த டார்கெட்டுக்கு என்றைக்கு போகுங்கிறது தெரியாதுல்ல. ஸோ அப்போ அந்த டார்கெட்டுக்கு என்றைக்கு போகும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், மேக்ஸ் பேஸ்டு OptionTrading சொல்லக்கூடிய செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம சில விஷயங்களை பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது மார்க்கெட்டோட ப்ரீவியஸ் டே க்ளோஸ் அப்படிங்கிறது 25,519. அப்போது இதுக்கு நியரஸ்ட்டில் இருக்கக்கூடிய ரவுண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்ன அப்படின்னா 25,500. ஓகேங்களா? ஸோ அதை தான் நான் என்ன பண்ணிட்டேன், மார்க் பண்ணிட்டேன் ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக. அதுக்கப்புறம் என்ன அப்புறம் 550 நிறையா பேர் கேட்பீங்க, இது எப்படி மார்க் பண்ணுறது, இதுக்கான லாஜிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள் தான். நான் வந்து பேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவேன். இந்த பேஸ் அப்படிங்கிறது அப்பர் சைடு பிரேக் அவுட் அப்படிங்கிறது ஆகும்போது டிமாண்ட் ஆகவும், இதே base down side break down ஆகும்போது சப்ளை ஜோனாகவும் ஆக்ட் ஆகும். இந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை ஜோன் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஹரிசன்டல் லைனாக ட்ரா பண்ணி கொடுத்துருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு சிங்கிள் லைனை அதை நான் கொடுக்குறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட்ஸ்லையோ 10 பாயிண்ட்ஸ்லையோ இது மாதிரி மார்க்கிங் நான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அதனால் இதில் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பண்ணாதெல்லாம் மார்க் பண்ண முடியும். ஏன்னா ஒரு 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேசஸ் இருக்கும் மார்க்கெட்டில். இப்போ ஃபுல்லாக ஒரு பேஸ் தான் எனக்கு. அதையே இப்போ இங்கனுக்குள்ளே நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது மாதிரி லாஜிக்கெல்லாம் நான் சொன்னாலும் அது புரியாது, ஏன்னா அது அப்படி தான். ஓகேவா? அப்போது அதுபடி பார்க்கும்போது 550 போட்டிருக்கோம். நேற்று போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, மேலே என்னோடய க்ளோஸ் வந்து 25,600 கிட்டே இருந்ததுனால 600 ஆகும். தென் மேலே என்ன பண்ணியிருந்தோம், 675 போட்டுமா? நேற்று எக்ஸாக்ட்லி அங்கிருந்து லெவல்ஸில் வச்சிங்களா மார்க்கெட்டு, அந்த மாதிரி சம் லெவல்ஸு தான். ஓகேங்களா? அப்போது இந்த லெவல்ஸ்குள்ளே மார்க்கெட் இருக்கும்போது ஒரு கன்சால்டேஷன் மார்க்கெட் இருக்கும். கொஞ்சம் லாஜிக்கல் தெரிஞ்சு ட்ரேட் பண்ணால் இந்த லெவல்ஸில் இருக்கும்போது ட்ரேடை பற்றி யோசிக்கணும், இல்லை நோ ட்ரேடு தான். அதே போல் ப்ரீவியஸ் டே மார்க்கெட் நடந்த சினாரியோக்கு இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா இது புட்டோட பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்மளுக்கு கிடைக்கும் மார்க்கெட்டில். இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா இது காலோட ப்ராஃபிட் புக்கிங்காக கிடைக்கும். இதுதான் லாஜிக். ஓகேங்களா? இப்போது அப்ராக்சிமேட் ஓப்பன் எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கிஃப்ட் நிஃப்டி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ கிஃப்ட் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேத்தோட 330 345 நியரஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 25,600 ட்ரேட் ஆகிட்டு இருந்த மார்க்கெட் இப்போது கிட்டத்தட்ட 110 பாயிண்ட் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்போது இது ஒரு அப்ராக்சிமேட் ஓப்பன் தான், இது அப்படி நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ நம்மளோட நிஃப்டி அப்படிங்கிறது மேபி ஒரு 100 பாயிண்ட் அரௌண்டில் வந்து நெகட்டிவ் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ 400 நியரஸ்ட்டில் ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போது ப்ரீவியஸ் டேவோட லோக்கு கீழே எனக்கு ஓப்பன் அப்படிங்கிறது வந்தாலே நம்மளுடைய கண்டிஷன் வைஸ் பார்க்கும்போது கேப் டவுன் ஓப்பன். அப்போ கேப் டவுன் ஓப்பன் அப்படின்னா நம்மளோட யூடியூப்பில் gap up gap down theory போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலோட லோ கீழே பிரேக் அவுட் ஆச்சுன்னா, சாரி பிரேக் டவுன் ஆச்சுன்னா, ஸோ ஃபஸ்ட் ரூல் படி 1:1 1:2 ட்ரேட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ இதுவே கன்சாலிடேட் ஆகிட்டு பிரேக் அவுட் ஆனாலும் ரூல் நம்பர் 1 தான். அதுவே ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் போல் மேலே வந்துட்டு திரும்ப இதை பிரேக் டவுன் பண்ணா அப்படின்னா இங்கேருந்து 1:1 1:2 பிளான் பண்ணுவோம். இது ரூல் நம்பர் 2.
ஸோ மூணாவது ரூல் என்ன அப்படின்னா, ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நேராக மேலே போயிடுவான். ஸோ ஏதாவது ப்ரீவியஸோட இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் ஒன்று டேப் ஆகிட்டு அங்கேருந்து இங்கே டார்கெட் அடிக்கும். இது ரூல் நம்பர் தேர்டு. இந்த ரூல் நம்பர் தேர்டில் ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் வந்து புல் கேண்டிலாக இருந்துட்டு மேலே போயிட்டு கீழே வந்துச்சுன்னா இங்கேருந்து விஷேப் ரெக்கவர் நடக்கும். இது ரூல் நம்பர் 3ல் ஃபேஸ் 1. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம கேப் அப் வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். புதுசாக உள்ளே வந்தவங்க, மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணவங்க போயிட்டு ஏதாவது ஒரு பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு பிளேலிஸ்ட் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, September month playlist, October month பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா கேப் அப் கேப் டவுன் தேரின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கொடுத்துருப்போம். அதை போய் பாருங்கள். அப்புறம் ஒவ்வொரு மாதமும் எத்தனை கேப் அப் கேப் டவுன் நடந்திருக்குங்கிறது நீங்கள் எடுத்து பார்த்துட்டு பேக் டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சிடும். ஓகேவா? சரி, இப்போ இன்றைக்கான கதைக்கு வரலாம். ஃபஸ்ட் வந்து கேப் டவுன் தியரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஜோன் இருந்தால் புட்டோட பேனிக் சொல்கிறோம், அதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன, இதுக்கு மேலே இருந்தால் காலோட ப்ராஃபிட் புக்கிங், அதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன. டார்கெட்லாம் நான் கொடுத்து வச்சாச்சு, என்னை கொடுத்தாச்சு, இன்னைக்கு கொடுக்கல, நான் போன வாரம் ஃப்ரைடே இந்த டார்கெட்லாம் கொடுத்து வச்சாச்சு. ஓகேவா? சரி, இப்போது நம்மளுடைய ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ங்கிறது 500 எடுத்து வச்சுட்டுமா? ஸோ இப்போ மார்க்கெட் அப்படிங்கிறது க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் அப்படிங்கிறது கால் ஆப்ஷன் நடக்கும்போது புட்டோடைய பேனிக் ப்ராபபிலிட்டி நம்ம பிடிக்க போகிறோம். ஓகேவா? அப்போ என்ன ஆகணும், எனக்கு ஸ்பாட்டோடைய கீ லெவல்ஸுக்கும் ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கும் கீழே மார்க்கெட் இருந்துச்சு அப்படின்னா spot close to sniper travel ஆகும்போது ப்ரீவியஸ் டேவோட ஹை சொல்லக்கூடிய 64 அபோவ் அப்படின்னு என்ன அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், கிட்டத்தட்ட 81, 100, 121ங்கிற 3 ஸ்கொயர் நம்பர் போடுறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் மார்க்கெட்டில். லாஜிக் புரியுதுங்களா? இந்த லாஜிக்கில் நீங்கள் என்ன பண்ணால் ட்ரேடை பற்றி யோசிக்கலாம். இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா, இந்த க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் ஆகும்போது இந்த ட்ரேட் நம்ம பிடிக்கணும்னு சொல்கிறோம், கரெக்டுங்களா? இதுவே மார்னிங்லேயே எனக்கு ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக 144 ஆப்போனண்ட் க்ளோஸ்க்கு அபோவ் இருக்கக்கூடிய ஸ்கொயர் நம்பருக்கு மேலே சஸ்டைன் பண்ணால் மட்டும் தான். சஸ்டைன் ஒன்றும் இல்லைங்க, ஏபிசி தான் சஸ்டைன், ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த கண்டிஷனை லாஜிக்காக நீங்கள் வந்து பார்த்து ட்ரேட் பண்ணணும். நான் கொடுக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெய்லி காலைல பை பண்ணிட்டு ஒரு 100 200 ப்ராஃபிட் பண்ணணும், 1000 ப்ராஃபிட் பண்ணணுங்கிற எண்ணத்தில் கிடையாது. மார்க்கெட்டை வந்து புரிதலோடு பார்க்கணும். இதுக்கு கீழே வந்தால் கால் செல்லர்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்போ இவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா ஓடிஎம் செல்லர்ஸ் அவங்களோட கான்ட்ராக்டை பை பண்ணிட்டு வீட்டுக்கு போகணும் புட்டில். அந்த லாஜிக்கை நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து எல்லாருமே ப்ரீவியஸ் க்ளோஸ் பண்ணி இருந்தாங்கன்னா அது வந்து நோ ட்ரேட் ஜோனாக மாதிரியும் ட்ரேடே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி வந்து கேப் டவுன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஓப்பனிங்லேயே இந்த ஸ்னைப்பர் பிலோ ஓப்பன் ஆகலாம். ஸோ இது மாதிரி ஸ்னைப்பர் பிலோ ஓப்பன் ஆன இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஐடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 25,400 போய் பார்க்கணும். அப்போ 25,400 அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறது 204 கிட்ட இருக்குது இல்லைங்களா? ஸோ இவனுக்கான ஸ்னைப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,500 காலையும் 25,300 புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ஆட் பண்ணி டிவைட் பை 2 ஒரு வேல்யூ வரும். I think 80 something வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அப்போது அவனுடைய க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் உங்களுக்கு புட்டுக்கு வந்து ட்ரேடர் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அதே போல் ஹைக்கு மேலே போச்சுன்னா டே சார்ட்டில் வச்சுட்டு ப்ரீவியஸோட செல்லிங் பாயிண்ட் மார்க் பண்ணணும். அப்போ 100 அப்படிங்கிறது ப்ரீவியஸோட செல்லிங் பாயிண்ட்டை நான் பார்த்தேன் ஆல்ரெடி. இந்த இருக்குது பார்த்தீங்களா, 100, 10 அதெல்லாம் ப்ரீவியஸோட செல்லிங் பாயிண்டாக இருக்குது. ஸோ அப்போ நான் சொன்ன மாதிரி 144 அபோவ் ஸ்னைப்பர் பிலோ இருக்கும்போது 144 அபோவ் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. ஸோ பொறுமையாக பாருங்கள், புரிதலோடு பாருங்கள். மார்க்கெட் எங்கேயும் போக போகிறது கிடையாது. மார்க்கெட் என்றைக்குமே நீங்கள் லாஸை ரெக்கவர் பண்ணணும், டெய்லி இவ்வளோ ரூபா பார்க்கணுங்கிற எண்ணத்தில் உள்ளே போனீங்கன்னா அது வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. நான் ஒரு சூப்பர் ரூல் கொடுத்துட்டேன், SniperTheory அப்படிங்கிற ரூலும் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹெச்எல்சின்னு ஒரு ரூலை கொடுத்துட்டேன். அந்த ரூலில் படி மார்க்கெட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா ட்ரேடு, இல்லை நோ ட்ரேடு. முதல் 15 நிமிஷம் நான் ட்ரேட் பண்ண மாட்டேன். ஆஃப்டர் 15 மினிட்ஸ் எனக்கு ப்ராப்பரான ஒருக்காக வெயிட் பண்ணுவேன். 9:30லேருந்து 11 o'clock ஒரு ட்ரேடை முடிப்பேன். 11 to 12 maximum time வந்து பார்த்திங்கன்னா மேனிப்புலேஷன் டைமாக இருக்கும். ஸோ பிகினர் வந்து உள்ளே போகக்கூடாது. 12 to 2:30 ரெண்டாவது ட்ரேடு. அப்போ அதிகபட்சம் ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு ட்ரேடு தான். ஸோ ரெண்டு ட்ரேடும் ஸ்டாப் லாஸ் அடித்தாலும் உங்களுக்கு 3000க்கு மேலே லாஸ் ஆகாது இல்லைங்களா? அப்போது கண்டிப்பாக கேபிட்டலுங்கிறது கண்ட்ரோலாக கொண்டு போவீங்க. கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட்டை மேக் பண்ணுறதுக்கான வழி இதுதான். ஸோ இதை வந்து எழுதி வைங்க. சும்மா போகிற போக்கில் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா விட்டுறாதீங்க, எழுதி வச்சுட்டு பாருங்கள். ஃப்ரைடே மார்க்கெட், அதனால் இன்றைக்கி ப்ரீ சார்ட் அனலைசிஸ் கிட்டத்தட்ட 10 நிமிஷம் கொடுத்துருக்கோம். சைக்காலஜிக்கலும் சில விஷயங்கள் பேசியிருக்கோம். வீடியோ பொறுமையாக பாருங்கள். ட்ரேட் பண்ணுறது முக்கியம் இல்லை, கேபிட்டல் சேவ் பண்ணுறது தான் முக்கியம். ஓகேங்களா? Thank you. Okay, so இப்போ வந்து லைவ் மார்க்கெட்டோட அப்டேட் எப்படி இருந்தது, தென் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ப்ராஃபிட் மேக் பண்ணாங்க, அப்புறம் ப்ரீசார்ட் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க, கரெக்டுங்களா? ஸோ மார்க்கெட் ட்ரெண்ட் பேரிசி இந்த இடத்துக்கு தான் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம இன்றைக்கி சொல்லலாங்க. இன்றைக்கி சொன்னால் நீங்கள் கேட்கலாம், இன்றைக்கி திடீர்னு வந்து சொல்கிறீங்கன்னு. நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆக்சுவலாக மண்டே மார்க்கெட்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ மார்க்கெட் ட்ரெண்ட் பேரிஸாக மாறிட்டாங்க. அதனால் ட்ராவல் இனிமேல் கீழ் நோக்கி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லியாச்சு, ஃப்ரைடே க்ளோசிங் நடந்ததுக்கப்புறமே நம்ம என்ன சொல்லியாச்சு, அதை பற்றி டீட்டெயில் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மண்டே மார்க்கெட்டோடைய ஹை பாயிண்ட்லேருந்து ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு 500 பாயிண்ட் டன்னுங்க. புரிஞ்சா? இனிமேல் கீழே ஒரு டார்கெட் இருக்குது, அது என்ன சொல்லலை. பட் இருந்தாலும் இந்த ரிவர்சல் ஏன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா மார்க்கெட்டோட ட்ரெண்டு, சப்ளை, டிமாண்ட், லிக்விட் எல்லாமே கண்டிப்பாக ஒர்க் ஆகும். பட் இது இன்றைக்கி ஒர்க் ஆகுமா, இன்றைக்கி வந்து டைரக்ஷனில் போக போதா இல்லை அதுக்கான ரீட்ரேஸ்மெண்ட்டில் போக போதான்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கு தான் நம்ம செல்லர்ஸோட வியூ உள்ளே கொண்டு வரோம், கரெக்டுங்களா? So as per pre chart analysis படி பார்க்கும்போது நம்மளுக்கான ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 25,500 கால் அண்டு புட்டு, கரெக்டுங்களா? இப்போ 25,500 கால் ஸ்னைப்பர் பிலோ போயிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக அவனோட ஆப்போனண்ட் அப்படிங்கிறது 144 மேலே போயிருக்கணும், கரெக்டுங்களா? ஸோ அப்போ போக முடிஞ்சதா?
சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே போகாது, பட் ஃபர்தராக கொண்டு போயிடுவாங்க. பட் இன்றைக்கி நடக்கலை இல்லையா? அப்போ உங்களுக்கு ஓப்பனிங்லேயே தெரியுமா மேனிப்புலேஷன் நடக்க போகுதுன்னு? 25,500 call sellers more number of contract sell பண்ணியும் OTM sellers not ready to book their profit booking or book their open contract. அவங்களோட ஓப்பன் கான்ட்ராக்ட்லாம் திரும்ப பை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிறத அந்த லாஜிக். இதான் கண்டிஷன். நம்ம இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி கேப் டவுன் நடக்கும்போது 25,500ஓட அடுத்த கால் ஆப்ஷன் இந்த மணினா 25,400 அங்கே போய் பாருங்கள், அவன் க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் தான் எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி புட் சைடுன்னு சொல்லியிருந்தோம் காலைல ப்ரீ சார்ட் அனலைசஸ். சில வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 25,400 எடுக்கிறேங்க. காலைல மார்க் பண்ணி கொடுத்துருந்தானா ப்ரீவியஸ் டே க்ளோஸ் 203 கிட்ட 80 சம்திங்கில் இருக்குன்னு சொல்லியிருந்தானா. எக்ஸாக்டாக என்ன பண்ணால் டார்கெட் முடிஞ்ச காலையில் மொதல் 20 நிமிஷத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பொசிஷன் எடுத்து வச்சுருந்த புட் செல்லர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய பொசிஷன் வந்து ப்ராஃபிட் புக்கிங்காவோ இல்லை லாஸாவோ புக் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக மார்க்கெட் கீழே போகணும் அப்படின்னா இந்த 25,400 இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ் 81 ரூபாங்கிற ப்ரீமியம் கீழே கொண்டு போகணும். அதுக்கான வாய்ப்பு இல்லை. கரெக்டுங்களா? ஸோ இந்த கண்டிஷன் இருந்ததுனால தான் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கொஷின்ஸ் கேட்டாங்க. அப்போ சொல்லியிருந்தோம் சி சைடே தான் கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 9:56க்கு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் டார்கெட் யானையா புனியா நீங்களே முடிவு பண்ணுவீங்க. நம்ம டிப்ஸ் கால்ஸ்லாம் லைவ்ல கொடுக்க மாட்டோம். ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி டிப்ஸ் கால்ஸ்லாம் கொடுக்கவே மாட்டோம். ட்ரேடிங்கிறது இண்டிவிஜுவல் பிஸ்னஸ், அதை நீங்கள் தான் முயற்சி எடுத்து போகணும். பாதையை பஸ்ஸை தான் நம்ம காட்டுவோம். ஓகேங்களா? ஸோ அதுபடி அவர் ஒரு 30 பாயிண்ட்ஸ் பிடிச்சிருக்காரு இல்லையா? ஸோ எக்ஸாக்ட்லி நம்மளுக்கு இங்கே நடந்தது யூசேஃப் ரெக்கவர் தான், முடிஞ்சு டார்கெட்டு. ஆல்சோ இங்கே வந்து பார்த்தாலும் உங்களுக்கு என்ன ஆகும், இங்கேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சுன்னா இங்கிட்ட மேலே தான் போகும். ஓகேங்களா? இது என்ன இன்டெப்த்தாக கொஞ்சம் பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சம் அதர் ஹார்மோனிக் பேட்டர்ன் வச்சு நீங்கள் இந்த ட்ரேடெல்லாம் பிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட் இந்த பிளேஸ்லேருந்து டவுனு, ஒரு அப்பு டவுனு 886ங்கிறது டார்கெட் போயிருக்கும். இது வந்து ஒரு பேட்டர்ன் தான் நம்மளுக்கு. ஓகேங்களா? ஓகே, ஸோ இதான் என்னோட கண்டிஷன். டார்கெட் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் கன்சால்டேஷன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த கன்சால்டேஷன் அப்படிங்கிறது டேவோட ஹைக்கிட்ட நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? So as per condition open range break அவுட்டில் இன்றைக்கி பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. மேபி இங்கிருந்து ரிவர்சல் ஆச்சுன்னா அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? இப்போதைக்கு ஒரு 2 கேண்டில் கன்சால்டேஷன் அப்படிங்கிற வேர்டை நம்ம சொல்லுவோம் இந்த இடத்துல. ஓகேவா? மேபி இந்த ஓப்பன் கேண்டிலுக்கு மேலே பாடியை க்ளோஸ் ஆக முடியல இங்கே இருந்துச்சுன்னா செகண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, என்ன ஆகலாம், டவுன் ஆகலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எப்படி பார்ப்பீங்க நீங்கள்?
டவுன் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டில் பார்த்தீங்கன்னா 25,500 புட் செல்லர்ஸ் என்ன பண்ணல, ப்ரீவியஸோட க்ளோஸ் கீழே வரல. ஸோ அப்படி வந்துட்டான்னு என்ன ஆகும், ஃபர்தராக அடுத்து இவன் 66க்கு மேலேருந்து அடுத்த ஒரு மொமெண்டம் போகிறதுக்கான வாய்ப்பாக மாறும். ஓகேங்களா? அதாவது ஃபர்தராக போகிறதுக்கான கண்டிஷன் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? அப்படி இல்லைன்னா இவன் இங்கிருந்தே மறுபடியும் அடுத்த ரேலி போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ABC reversal patterns. ஓகேங்களா? ஸோ இந்த கண்டிஷன்லாம் நடக்கணும்னா இது கீழே வரணும், இவன் 66க்கு மேலே போகணும். அப்படி கண்டிஷன் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டோட உதவினால இவன் இப்படி மேலே போவான். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் வீடியோ போடக்கூடாதுன்னு நினச்சேன். பட் இருந்தாலும் ஒரு 1 ஹவர் டைம் இருந்தது. ஸோ அதனால தான் லைவ் மார்க்கெட்லேயே ரெக்கார்ட் போட்டுட்டேன். ஸோ இதை நான் டீம்கிட்ட கொடுத்துருவேன். அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு இதோட எடிட்டிங் ஒர்க்லாம் முடிச்சு 3:30க்கு வர மாதிரி கொடுத்துட்ருவாங்க. ஓகேவா? ஸோ இன்னும் 3 ஹவர்ஸ் மார்க்கெட்டோட கண்டிஷன் சொல்லியாச்சு. ஒன்று சைட்வேஸ் மார்க்கெட், அப்படி இல்லைன்னா நான் அடுத்த கண்டிஷன் சொல்லியாச்சு. அந்த கண்டிஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சிம்பிள். இன்கேஸ் அது நடக்கலைன்னா என்ன ஆகலாம், க்ளோஸ் பிலோ தானே இருக்கான். அப்போ இவன் 66 அபோவ் இருந்து என்ன பண்ணலாம், மேலே கொண்டு போகலாம். அதாவது திரும்ப இந்த டவுனுக்கு இந்த 66 மேலே போயிட்டோம்னா இவனோட அடுத்த ரேலியை நம்ம பிடிக்கிற மாதிரி பிளான் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.